ஒரு நாளைக்கு ரூ. 800 சம்பளம் வழங்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உடனடியாக இந்த வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான முழு விவரத்தை பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்களில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, திருப்பூர், கோவை மற்றும் சென்னை பகுதியில் இதற்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, வெல்டர் வேலைக்கு தான் ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. Arc welding, TIG welding, gas welding, MIG welding வேலைக்கான ஆட்கள் இவங்களுக்கு அதிக அளவில் தேவைப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வேலை நேரம் பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரத்திற்கு நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, ரூ. 800ன்ற விகிதத்தில் வழங்கப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டாச்சு. பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உணவு வசதியும் உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க ரிலவெண்ட்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டுமே போதுமானது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி அவசியம் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் 8 மணி நேரத்திற்கான வேலைக்கான சம்பளம் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நீங்கள் ஓட்டி பார்க்குறீங்கன்னா அதற்கான சம்பளம் உங்களுடைய ஓட்டியை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருந்தால் போதுமானது அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு விருப்பம் இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்புகள் இருக்க போது, எவ்வளோ சம்பளம் கைக்கு வரும் அப்படின்ற முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் வெல்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவோ அல்லது இன்ட்ரெஸ்ட் இருந்தாவோ அவங்களுக்கும் இந்த வேலை வாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.